இந்த உப்பு கட்டு நவசார கட்டு ரெண்டு கட்டு போட்டிருக்கேன். அந்த உப்பு கட்டை வந்து இந்த மாதிரி குகை செய்கிறதுக்காண்டி நான் ஒரு மோல்டு பண்ண போகிறேன். அதாவது இந்த மாதிரி ரெண்டு ஆசை எடுத்து அது வச்சு அதுக்குள்ளே இந்த குகையை உள்ளே வச்சு கவுத்தி போட்டு வச்சு இந்த மண் புட மண் தான் இருக்கு பாருங்க, இதுதான் மோல்டு மண். இந்த மோல்டு மண்ணை வந்து இதில் அமுக்கி மூடி சுற்றி கவசம் பண்ணி இந்த மோல்டு இதே மாதிரி மோல்டு எடுத்துட்டு இந்த இந்த குகையை வந்து வெளியில் எடுத்துடணும். கொடுத்துட்டு உள்ளே கூடு மாதிரி இருக்கும், அதில் வந்து உப்பை உருக்கி அதில் ஊற்றி நான் உப்பு குகை பண்ணணும். அதாவது ஜெயரசம் செய்கிறதுக்காக உப்பு குகை பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது வரிசையை காமிக்கிறேன் பாருங்க. வந்து இந்த குகையில் உள்ள உள்பகுதியில் நான் வந்து இந்த புட மண்ணை வந்து உள்ளே போடுறேன் பாருங்க. இதுக்குள்ளே அந்த புட மண்ணை போட்டு நல்லா கிட்டிடணும், நல்லா அமுக்கிடணும், எந்த கேப் இல்லாத அளவுக்கு. அப்போ தான் குகையோட இது வந்து முழு சேப்பாக கிடைக்கும், இல்லாட்டி சொட்டை கட்ட விழுந்துடும். அதனால் நல்லா அமுக்கி கொடுக்கணும். இப்போ இதில் ஒரு சைடு நல்லா ஃபுல்லாக அமுக்கிட்டேன். இதை வந்து நான் இந்த இதுக்குள்ளே கவுத்துறேன். சென்டராக வச்சாச்சு. சுற்றி இப்போ வந்து புட மண்ணை வந்து அமுக்கணும். குகைக்குள்ள புட மண்ணை அமுக்கி தலைகளை கவுத்தி வச்சுட்டேன். இப்போ வந்து சுற்றி மண் அமுக்கணும். இப்போ வந்து நான் வந்து சுற்றி போடுறேன் பாருங்க. மூணாவது பாக்கெட் போடுறேன். இப்போ நான் மூணாவது பாக்கெட் போடுறேன். பூரா இப்போ முழுவதுமாக நான் வந்து புட மண்ணை போட்டு நல்லா கட்டிட்டேன். இதுதான் மேல் பாகம், அது கீழ்ப்பாகம் பாருங்கள். இனி உப்பு ஊற்றுறதுக்கு தகுந்தாப்புல ஒரு ஓட்டை போடணும். இப்போ வந்து உருக்கி ஊற்றுறதுக்கு வேண்டிய ஓட்டை போட்டாச்சு. இனி உப்பை உருக்கி இதில் ஊற்றுனோம்னா அது உள்ளே இருக்கிறத எடுத்துடணும். குகையை எடுத்துட்டு இதில் உருக்கி ஊற்றுனோம்னா அந்த குகை மாதிரியே நமக்கு உப்பு க கட்டு குகை கிடைக்கும். அதில் தான் நம்ம வந்து ஜெயரசம் செய்ய போகிறோம்.
அந்த வஜ்ர குகையோட அடிபாகம் தெரியுது பாருங்கள். இப்போ இந்த மோல்டில் இருந்து அந்த சென்டரில் இருக்க குகையை எடுத்துகிட்டு உப்பை உருக்கி இதில் ஊற்றுனோம்னா குகை மாதிரியே நமக்கு மோல்டு கிடைக்கும். அது எடுக்கும்போது நான் காமிக்கிறேன் பாருங்கள்.
நேற்று தாத்தா வந்து மோல்டு போட்டாங்க, அதை இப்போ பிரிக்க போகிறோம்.
இப்போ மோல்டை பிரிச்சிட்டோம். மோல்டை பிரித்தாச்சு. இப்போ வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டோம். இந்த குகையை வெளியில் எடுத்தாச்சு. இப்போ அந்த மோல்டு இருக்குது, அப்படி இருக்குது. இதில் வந்து உப்பை உருக்கி ஊற்றணும்.
இப்போ வந்து உப்பு கட்டை உள்ளே போடுறேன்.
உப்பு கட்டை உருக்கிறதுக்கு உள்ளே போடுறோம்.
நேற்று போட்ட உப்புக்கட்டு மோல்டு வந்து குகை மோல்டு வந்து இப்போ நாங்கள் திறக்க போகிறோம்.
அப்படி எடு. ஐயோ சொல்லிட்டேனா? ஆ, அப்படி தூக்கு, அப்படி தூக்கு.
மொதல் பட்டி வந்து எடுத்தாச்சு. இப்போ ரெண்டாவது பட்டி எடுக்கிறோம்.
பைய தூக்கு, பைய தூக்கு. அந்த
இப்போ வந்து மோல்டு ஃபுல்லாக பிரித்தாச்சு.
ஆ,
இதுக்கப்புறம் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் காஞ்சதுக்கப்புறம் உள்ளே உள்ளதெல்லாம் பிரிக்கணும்.
உப்புக்கட்டு குகை செஞ்சு முடிச்சாச்சு.